புட்டு அவிப்பது எப்படி?
பாருங்க, அவிச்ச புட்டுமா என்னம்மா அவங்க இந்தியாவில்
இது வந்து இந்தியாவில் மைதா மா. மைதா மாவை ஒரு கிலோ மா எடுத்து அவிச்சு இட்லி சட்டியில் ஒரு பேப்பரில் சுற்றி அவிச்சு வச்சு எடுக்கணும். நமக்கு அதெல்லாம் முடியாது. ரெடிமேடாக விற்கிறான் புட்டுமா, கூட நூறுரூவா தான் வாங்கி அவிக்கிறோம். அந்த வேலையெல்லாம்.
புட்டு, அதாவது இலங்கையில் புட்டு, இந்தியா தமிழ்நாட்டில் நீங்கள் சாப்பிட்ற இல்லை, ஆனால் கேரளாவில் சாப்பிடுவாங்க,
ம் ஸோ இது மைதா மாவில் தான் புட்டு அவிக்கிறது. இந்த ஊரில் இதை கோதுமை மான்னு சொல்லுவாங்க.
யாழ்ப்பாணத்தாக்கள் சாப்பிட்றது.
அரிசி மா புட்டு வேறு.
என்ற
டம்ளர் மா அளவு ரெண்டு பேருக்கு ரெண்டு டம்ளர் மா. ஏன்னா நான் புட்டு கம்மியாக தான் சாப்பிடுவேன். எனக்கு தனியாக சப்பாத்தி போட போகிறேன். கொஞ்சம் என்ன உங்களுக்கு மத்தியானத்துக்குன்னு சேர்த்து ரெண்டரை டம்ளர் அவிச்சு
புட்டுன்றது இது யாழ்ப்பாணத்தில் இது ஃபேமஸ். இது சாப்பிட்டா பசிக்காது.
அதுதான் கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளரை சேர்த்து வச்சுருவோம்.
இது நீங்கள் இறைச்சி கறி, மீன் கறி, பொரியல் எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். இது ஒரு மெயின் சாப்பாடு யாழ்ப்பாணத்தில். தமிழ்நாட்டில் ஒரு இதுக்கும் தெரியாது, கேரளாவில் இருக்குது.
தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதுன்னு சொல்லாதீங்க. இப்போ எல்லாருக்கும் தெரியும்.
ம
உப்பு தேவையான அளவு. முக்கியமாக இது தெரியாதவங்களுக்கு தான் சொல்லி கொடுக்குறோம். தெரிஞ்சவங்க பார்த்துட்டு எங்களுக்கு புட்டு தெரிய செய்ய தெரியும், நீயா சொல்லி கொடுக்குறேன்னு கமெண்ட் போடக்கூடாது.
மற்றது புட்டு பலவிதமாக அவிக்கலாம். ஒன்று குழல் புட்டு, இது நீத்துப்பட்டி புட்டுன்னு சொல்கிற. இப்போ நீத்துப்பட்டி இல்லை, நாங்கள் இட்டி தட்டியில் வச்சு அவிக்க போகிறோம்.
நான் கொ குழல் வந்து எங்கே வச்சுருக்கேன்? வல்லடுத்துறையில் வச்சுருக்கேன். இந்த வீட்டில் இல்லை, வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன், வாங்கி தர மாட்டேங்கிறாரு குழலில் வைக்கிறதுக்கு.
எனக்கு அது பிடிக்காது. தேங்காய் பூ போட்டு நான் புட்டு சாப்பிட்றேன். தேங்காய் பூ தேங்காய் பூவும் போடுவாங்க, நாங்கள் போடுற இல்லை. எனக்கு
நான் எனக்கு போடுவேன், இவருக்கு போடாமல் இருப்பேன், எனக்கு போடுவேன்.
புட்டை நீங்கள் கறியோ
சுடு தண்ணி வச்சு தான் குழைக்கணும். த உப்பு போட்டாச்சு தேவையான அளவு. சப்பாத்தி மாவை செய்கிற மாதிரி சுடு தண்ணியை ஊற்றிட்டு கையை வச்சிடாதீங்க. இது வந்து அகப்ப கம்பு இல்லை, ஏதாவது உடன் ஸ்டிக் ஏதாவது வச்சுக்கலாம், இல்லை சில்வர் கரண்டியும் வச்சுக்கலாம்.
கரண்டியால் நீங்கள் பண்ணலாம். இந்த புட்டு சில பேர் இது தேங்காய் பூ போட்டு, சீனி போட்டு, வாழைப்பழம் போட்டு சாப்பிடுவாங்க, மாம்பழம் போட்டு சாப்பிடுவாங்க, பலாப்பழம் போட்டு சாப்பிடுவாங்க.
முக் முக்கனிகளும் புட்டும்
அது போட்டு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
இவருக்கு பிடிக்காது.
எனக்கு கறி தான் அது. தே
எனக்கு ஜீனி தேங்காய் பூ போட்டு சாப்பிட பிடிக்கும். ஸோ இப்படி கொஞ்சம் மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைக்கணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ புட்டு கொத்துறோம்.
இப்படி ஒரு சில்வர் டம்ளர் எடுத்து புட்டு கொத்தணும். இப்படி கொத்துனா தான் சின்ன சின்ன உறுதியாக வரும்.
எட்ஜு ஷார்ப்பாக இருக்கணும், மழுங்குன டம்ளருக்கு சரி வராது.
இங்கே இட்லி சட்டி சூடாக இருக்குது.
இப்போ சூடாகியாச்சு. இதுக்கு மேலே எடுத்து போட்டால் சரி.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி கொத்தி போடும். மக்களை ஆக்சுவலாக மக்களை ஆக்சுவலாக நான் மொதல் பூரி சாப்பிட்ற ஐடியாவில் இருந்தேன். பார்த்தேன், பூரியும் வைக்கணும், கிழங்கு வைக்கணும், புட்டை கொத்தி வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. ஈஸியான வேலை புட்டை விற்பது. நேற்று வச்ச மீன் கும்பலா மீன் குழம்பும் இருக்குது, மீன் பொரியல் இருக்குது.
எனக்கு புட்டு புட்டு தாளிக்கணும்.
புட்டை தாளித்து அதோட கொடுத்தா படக்குன்னு பசி வராது. ஸோ நீங்கள் அடுத்த லஞ்சு மெதுவாக சமைக்கலாம். சைடு வழியாக சுடு. ஸோ புட்டை கொத்தியாச்சு, அடுப்பில் வச்சாச்சு. குழல் புட்டை அவிக்கிறத விட இது ஈஸி.
இது ஈஸி உங்களுக்கு.
தேங்காயும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஓகே,
இந்த கறி கறி பொரியலோட சாப்பிட்றதுக்கு இது இவ்வளோதான்.
நமக்கு தேங்காய் போட்டு அவிப்பேன்.
அதாவது அவிச்ச மைதாமா, சுடு தண்ணி, உப்பு போட்டு கிண்ட வேண்டியதான்.
உப்பு
கிண்டி சின்ன சின்ன உறுதியாக கிண்டிட்டா அடுப்பில் வச்சுட்டு எடுத்தால் புட்டு.
புட் அதுக்கு இதுக்கு பழைய மீ மீன் குழம்பு
சின்ன விஷயம். ஆனால் இது எங்களுக்கு பழைய மீன் குழம்பு வச்சுக்கிற இதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
அதோட சாப்பிட நல்லாயிருக்கும். மீன் பொரியல் ஃப்ரிட்ஜில்.
கருவாட்டு பொரியெல்லாம் சூப்பர்.
பன்னெண்டரைக்கு எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் டைம்.
புட்டு தாளிச்சது
ம்
இந்த விஷயம்
உங்களோட கோட் வேர்ட் சொல்லுங்கள் சூப்பர்னு.
சூப்பர், நல்லா கிடக்குது, சூப்பர்.
ஓகே, நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் ஏன் லேட்டாக சாப்பிட்றோம்னு. காலையில் எழுந்திருக்கிறது பத்து மணி எங்களோட ரெகுலர் ரொட்டீன்.
இரவு சாப்பாடு பதினொன்று பன்னிரெண்டு மணி.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பன்னெண்டரை. என்னோடய லன்ச் டைம் ரெண்டு மணி, நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதில்ல. இவரோட lunch time five o'clock, திருப்பி tea time seven o'clock, night dinner time பன்னெண்டரை நைட்டு. ஸோ இதான் எங்களோட ரெகுலர் ரொட்டீன்.